வழக்கம் போல் காலை ஆறு மணிக்கு நமது தமிழ்நாடு டெல்லியில் அமைந்திருக்கின்ற தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸிலிருந்து காலை நடைப்பயணம் செல்வதற்காக நானும் என்னோடு சக தோழரான ராஜ்யசபா உறுப்பினர் சல்மா அவர்களும் நடைப்பயிற்சிக்கு சென்றோம். செல்லும் பொழுது ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக தூதரகங்கள் இருக்கின்ற அதிகமான அந்த த தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் நிறைய தூதரகங்கள் இருக்கின்றது. அந்த தூதரகங்கள் வழியில பாது பாதுகாப்பான வழி, அந்த வழித்தடத்தில் நாங்கள் சென்று கொண்டிருந்தோம். எங்களுக்கு எதிராக ஒரு நபர் ஸ்கூட்டியில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு எதிரே வந்தார். நாங்கள் அந்த பிளாட்ஃபார்மை ஒட்டி தான் நடந்து கொண்டிருந்தோம். ஏனென்றால் ரோடு ரோடில் நடு ரோட்டில் வாகனங்கள்லாம் வந்து கொண்டிருந்ததுனால் பிளாட்ஃபார்மை ஒட்டி பாதுகாப்பாக நடந்து கொண்டிருந்தோம். எதிரில் ஒரு நபர் வந்தார். ஸ்கூட்டி ஸ்கூட்டரில் ஹெல்மெட் அணிந்து கொண்டிருந்தார். நான் நினைத்தேன் அவர் அவருக்கு வழி விட்டுட்டு போவோம்னு நான் கொஞ்சம் விலகினேன். விலகிய பொழுது ரொம்ப அருகில் வந்தவர் என் தங்கச்ச ச சங்கிலியை பிடுங்கினார். நான் ரியலைஸ் பண்றதுக்குள்ள என் துணியையும் டோர் my clothes, துணியை இழுத்து அறுத்து விட்டார். நான் கத்துறேன், அதுக்குள்ள அவர் போயிட்டாரு. க நெக்கில் கொஞ்சம் ஒரு சின்ன இன்ஜுரி இருக்கு, ஒரு சின்ன க கிராச்சஸ் இருக்கு. அவர் போறாரு, ரொம்ப ஸ்லோவா என்னமோ சாதிச்சுட்டு போற மாதிரி ரொம்ப ஸ்லோவா போறாரு அவரு. நான் கத்துறேன். சாலையில கொஞ்சம் பேர் இருந்தாங்க. நானும் கத்துறேன். என்னோட இருந்த சக எம்பியும் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு நாங்கள் கத்தும் பொழுது அங்கே யாருமே ஒருவர் கூட வரவில்லை. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் திரும்பி நடந்து போ மறுபடியும் தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ்க்கு திரும்பி வரோம். ஒரு டூ மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்குள்ளேயே டூ மினிட்ஸ்க்குள்ளேயே நான் வந்து ஒரு டெல்லியோட பெட்ரோல் வெஹிக்கிளோட பார்த்தேன். உடனடியாக நானும் சக நாடாளுமன்ற உறுப்பினரும் விரைந்து சென்று அந்த இரண்டு அதில் இரண்டு காவல் அதிகாரிகள் இருந்தார்கள். விரைந்து சென்று சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் செயினை வந்து பறிச்சுட்டு போயிட்டாரு, கொஞ்சம் நீங்க வந்து புடிங்க அவரை அப்படின்னு சொல்லி சொல்றேன். என் துணியை கிழிந்திருந்தது, என்னோட ஆடை கிழிந்திருந்தது. அதை பார்த்தார். பார்த்து சுச்சுவேஷனை உணர்ந்து கொண்டு சிம்பிளா அவர் வந்து உங்க பேர் கொடுங்க, உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதுதான் அவர் பேசின பேச்சு. உடனடியாக அவரோட பெட்ரோல் வண்டியில இருந்த வாக்கி டாக்கி எடுத்து அலர்ட் பண்ணியிருந்தா கூட மற்ற ஏதாவது ஒரு டிராஃபிக் டிராஃபிக் ஏரியாலேயோ இல்லை சிக்னல் ஏரியாலேயோ கட்டாயமாக அவரை பிடிச்சிருக்கலாம். ஆனால் அதை வந்து சிம்பிளாகவே அந்த போலீஸ் வந்து என்னை ஹேண்டில் பண்ணது வந்து எனக்கு செயின் பறி கொடுத்தது அந்த நடந்த சம்பவத்தோட அதிர்ச்சியை விட டெல்லி காவல் அதிகாரிகள் நடந்த அதிர்ச்சி தான் பயங்கரமா இருந்துச்சு எனக்கு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம. ஏன்னா தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது சாலையிலன்னா, ஒரு யாருக்கோ நடக்குதுன்னா, தப்பு நடக்குதுன்னா இன்னொரு பத்து பேர் ஓடி வந்து சாலையில இருக்கவங்க பார்த்து வந்து காப்பாத்துவாங்க. இல்லை அங்க இருந்த பெட்ரோல் வண்டியில் நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா அவங்க உடனே வந்து ரெஸ்கியூ பண்ண ஏதாவது பண்ணுவாங்க, வாக்கி டாக்கில் அலர்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இங்க நடக்காதான் எனக்கு மிகப்பெரிய ஷாக்காவே இருந்தது. அதுக்கப்புறம் நாடாளுமன்ற விப்பு அவர் மாணிக்க தாக்கூர் அவர்கிடம், நாடாளுமன்ற உறுப்பினர், விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன். அவர் உடனடியாக போலீஸ் அலர்ட் பண்ணார். போலீஸ் வந்து நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கினாங்க. டீட்டெயிலாக கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அட் the same time வந்து நமது உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களுக்கும் நாடாளுமன்ற ஸ்பீக்கர் மாண்புமிகு அவருக்கும் வந்து ரெண்டு பேருக்குமே மெயில் போட்டிருந்தேன். சன்சாதன் அஃபிஷியல் மெயிலிருந்து கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் சிறு சிறு காயங்கள் இருந்ததுனால அது பாராளுமன்றத்தில் இருக்க உள்ள இருக்கின்ற மருத்துவமனைக்கு சென்றேன். என்னை மருத்துவமனைக்கு போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி அவர்கள் தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அப்புறம் அங்கே சின்ன எய்டு கொடுத்த மெடிக்கல் எய்டு கொடுத்தாங்க, மாத்திரைகள் கொடுக்கப்பட்டு. அது பின்பாக என்னை வந்து ஸ்பீக்கர் ஆஃபீஸில் இன் பர்சனாக கம்ப்ளைண்ட் தரணும்னு ஸ்பீக்கர் மக பிரியங்கா காந்தி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் மற்றும் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் ஸ்பீக்கர் ஆஃபீஸ்க்கு மரியாதைக்குரிய பிரியங்கா காந்தி அவர்கள் என்னை அழைத்து சென்றார். அங்கே போய் ஸ்பீக்கர் கிட்ட சொன்னோம், எக்ஸ்பிளைன் நடந்ததெல்லாம் சொன்னோம். சொன்ன பின்பாக அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்று டெல்லி போலீஸ் கமிஷனருக்கு கால் பண்ணார். அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண சொல்லிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு. அப்புறம் அங்கேருந்து இன்னும் கால், அதுக்கப்புறம் அது ரெஸ்பாண்ட் வரல. திருப்பி கால் பண்ணுவாங்கன்னு சொன்னார். நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், நீங்கள் ஹவுஸ்க்கு போங்கன்னு சொன்னார். நான் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். என்ன இதில் என்ன விஷயம்னா, டெல்லியில் காலையில் பகலில் ஒரு மிகப்பெரிய பாதுகா உயரிய பாதுகாப்பு உள்ள இடம்தான் இந்த தூதரகம் தூதரகம் அமைந்திருக்கின்ற இடம். அதுவும் அந்த செக்ஸ் ரிபப்ளிக் ப்ளஸ் போலாண்ட் அந்த தூதரகம் அமைந்திருக்கின்ற இடங்கள். அதிகப்படியான சர்விலன்ஸ் கேமரா இருக்குது அங்கே. ஆனால் அந்த இடத்துல ஒரு போலீஸ் அதிகாரி கூட ஒரு ரோந்தில் கூட எங்கேயுமே பார்க்க முடியல. எங்கேயுமே நான் பார்த்த அந்த பெட்ரோல் வண்டி கூட எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் அந்த guest house, U P guest house தமிழ்நாடுக்கு முன்னாடி இருந்துச்சு. அந்த இடத்துல தான் நான் பார்த்தேன். ஸோ மிக உயரிய பாதுகாப்பான இடம். காலை வேளையில ஒரு நாடாளுமன்ற பெண் நாடாளுமன்ற உறுப்பினருக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு வந்து ஒரு திருடன் வந்து காலையில வந்து சாது சர்வசாதாரணமாக திருடிட்டு அதோ பொறுமையா நடந்து போனதுதான் உச்சகட்ட ஷாக்கா இருந்தது.